வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு அறிவிப்புமே எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி இல்லை. ஸோ எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த மாதிரிலாம் அறிவிப்புகள் இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறது தான் நம் நம்மளுடைய சேனலுடைய மிக முக்கியமான நோக்கமே. அதனால் நம்ம வந்து வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக என்ன அறிவிப்பு வந்தாலும் நம்ம முறையாக நம்ம அப்லோட் பண்ணிடுறோம் வீடியோவாக. அதில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒர்க்கிங் ஹவர்ஸை பற்றிய ஒரு டீட்டெயில்டு வீடியோ. ஒர்க்கிங் ஹவர்ஸ்னால் என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸ் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அது போக அவங்க வேலை செய்யக்கூடிய ஒர்க்கிங் ஹவர்ஸுக்கு அந்த கம்பெனி வந்து அவங்களுக்கு ஓட்டியாக கொடுப்பாங்க. சில கம்பெனி கொடுப்பாங்க, இல்லை தராமல் கூட போகலாம், நான் சொல்ல முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்குது மேக்ஸிமம். அதுக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க் பண்ணக்கூடிய nine hours, ten hours, twelve ஹவர்ஸுக்கெலாம் வந்து அங்கே ஓட்டி கொடுத்துருவாங்க சில கம்பெனிஸில். இப்போ இப்போ இந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் நம்மளுடைய அண்டை மாநிலமான ஆந்திராவில் அங்கே உள்ள லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பத்து மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸை வந்து புதுசாக வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ ஆந்திரா மாநிலத்தில் உள்ள தொழிலாளர்கள் அனைவருமே பத்து மணி நேரம் வேலை வாங்கும் வகையில் அவங்களுடைய தொழிலாளர் நலச்சட்டத்தில் வந்து திருத்தம் மேற்கொள்ள ஆந்திர ஆந்திராவுடைய சிஎம் திரு சந்திரபாபு நாயுடு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அமைச்சரை வந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது வந்து ஒரு பெரிய அந்த ஸ்டேட்டில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸாக இருந்த ஒர்க்கிங் ஹவர்ஸை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பண்ணாங்க, அதை ஒன்பது மணி நேரம் மாற்றினாங்க. இப்போ அதை பத்து மணி நேரமாக மாற்றிருக்காங்க. இது வந்து யாருக்கு யாருக்கு வந்து இது வந்து லாபம் அளிக்கும் அப்படிங்கும்போது, ஒரு தொழில்துறையினர், அவங்களுடைய சேர்மன்ஸு, அவங்களுடைய முதலாளிகளுக்கு மத்தியில் இதுக்கு ஆதரவு இருக்குது. இது இது நாங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறதுனால ஒரு கம்பெனியோடைய உற்பத்தி பெருகும். அதனால வந்து அந்த கம்பெனியுடைய இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால அந்த ஸ்டேட்டுக்கு வந்து அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த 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 ஸ்டேட்டு வந்து அதிகமாக வந்து முன்னோக்கி செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது இது யார் சொல்கிறதுன்னா, அந்த ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனிஸுடைய அந்த ஃபவுண்டர்ஸு, சேர்மன் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லேபர் அப்போ அவங்களுடைய லேபருடைய இது இருக்கும் இல்லையா, அந்த சங்கங்கள், கிளப்பு, அவங்க சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான முடிவு. ஸோ வந்து அந்த பெரும் பெரிய பெரிய பணக்காரவங்கள, அ பெரிய பெரிய கம்பெனி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஆதரவா வந்து இந்த முடிவு பண்றாங்க. லேபர்ஸ வந்து அடிமைகளா வந்து ட்ரீட் பண்றாங்க. இந்த மாரி வேலை செஞ்சனால அவங்களுடைய உடல்நலம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி, அங்க உள்ள டாக்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, இதுக்கு இந்த இந்த இதுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. இது மட்டும் இல்லாம, அ அ லேடீஸா இருப்பாங்க இல்லையா? ம் பெண் தொழிலாளர்கள். அவங்களுக்கு இரவு ஏழு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் அன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து அனுமதியும் ஆந்திரா அரசு முடிச்சாரு. இரவு ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் நைட் ஷிஃப்ட் பார்க்குறதுக்கு அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனா, அதுக்குரிய பாதுகாப்பு அம்சங்கள, போக்கு போக்குவரத்து வசதிகள வந்து அ ஏற்படுத்தி தரணும்னு அவங்களே ஆர்டர் போடுறாங்க, கவர்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாம, அ இன்ஃபோசிஸ் உங்க அனைவருக்கும் தெரியும். இன்ஃபோசிஸுடைய சேர்மன் வந்து ஒரு லல் ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்து அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டார். பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும் வேலை செஞ்சாத்தேன் நம்ம வந்து இந்தியா வந்து வளர்ச்சியை எட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கான எல்லாமே அவரை அவரை எதிர்த்தாங்க. எல்லாமே நம்ம இப்ப எல்லாம் பார்த்துருப்போம். Facebookலலாம் வந்துச்சு. ஆனா, இத்தகைய சூழ்நிலையில ஆந்திர கவர்மெண்ட்டு இத இத இந்த மாரி முடிவ வந்து அவங்க அ புதுசா வந்து கிரியேட் பண்றது, நம்ம நம்ம நாடு முழுவதும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல வந்து வேலை நேரத்த வந்து நம்ம கூட்டணும்னு சொல்லி, மற்ற மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநிலங்களில் உள்ள அந்த பெரும் பணக்காரர்கள், அவங்களுடைய அ பெரிய பெரிய கம்பெனி ஓனர்கள்லாம் வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க லேபர்ஸே இல்ல, வேலை செய்ய வேலை அதிகமா இருக்கு, ஆட்கள் இல்ல அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வேலை செய்யலாம், ஒரு நியாயம் இருக்கு. ஆனா லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து வேலை இல்லாம இருக்கக்கூடிய இந்தியாவுல எதுக்கு நம்ம அதிகமா வேலை வாங்கணும்? எக்ஸ்ட்ரா ஆள அந்த தேவையான ஆள போடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நம்மளுடைய தமிழக உடைய சட்டப்பேரவை உதவியாளர் பணிக்கு எக்ஸாம் வைக்கும்போது வெறும் இருபது வேக்கன்சிக்கு நாலு லட்சம் இளைஞர்கள் வந்து அப்ளை பண்றாங்க. இதுபோல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாம காத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ல, ஒரு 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 நாட்டுல அ இருக்கும் அ இருக்கக்கூடிய லேபர்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கிங் ஹவர்ஸ் பண்ணாம, அந்த வேலைய வேலைய ஹவர்ஸ வந்து வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா வேலை தான பார்க்கணும். எக்ஸ்ட்ரா வேலையாகணும். ஸோ அப்ப எக்ஸ்ட்ரா ஆட்கள போடலாம்ல. அப்படி போட்டாங்கன்னா, அவங்களுக்கு என்ன ஆகும்? ஒரு இதா இருக்கும்னு சொல்றாங்க. வேலை கிடைச்சவங்களுக்கு வேலை வேலை கிடைச்ச மாரி இருக்கும். அந்த கம்பெனிஸோடைய குரோத்தும் அதிகமான மாரி இருக்கும். அதனால இந்த ஆந்திராவுடைய முடிவை எதிர்த்து ஜூலை ஒன்பதாம் தேதி நம்ம நாடு முழுவதும் இது அ பெரிய ப ஒரு இதா கொண்டு போறதுக்கு அவங்க என்ன பண்றாங்க? முடிவு பண்றாங்க. ஜூலை ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் போராட்டம் நடத்த வந்து அந்த லேபருடைய அமைப்புகள்லாம் வந்து முடிவு பண்றாங்க. இது அதாவது இது வந்து இத இத இந்த மாரி வொர்க்கிங் ஹவர்ஸ குரோத் பண்றனால, ஒரு கம்பெனியுடைய இப்ப அ இது ப்ராஃபிட் அதிகமாகும். அதனால நாடு வளர்ச்சியாகும் அப்படின்னு சொல்றதில்ல. உங்களுடைய இது என்ன இருக்கு? இது இது பண்றது நல்லதா? அப்படிங்கிற உங்களுடைய கருத்த நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. என்னாகும்னு பார்ப்போம். Thank you.